பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் ஜூலை ஐந்து சனிக்கிழமை தொடக்க வாசகம் வாசகம் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து மற்றும் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது முடிய ஏறை வார்த்தைகள் ஈசாக்கு முதிர்ந்த வயதை அடைந்த போது அவர் கண்களின் பார்வையை மங்கி போயிற்று அவர்தம் மூத்த மகன் ஏசாவை அழைத்து என் மகனே என்றார் ஏசா இதோ வந்துவிட்டேன் என்றான் அவர் அவனை நோக்கி இதோ பார் எனக்கு வயதாகிவிட்டது ஷாவு என்னால் வருமோ என்று அறியேன் இப்பொழுது உன் கருவிகளான வில்லையும் அம்பையும் கூட்டையும் எடுத்துக்கொள் காட்டுக்கு போ வேட்டையாடி எனக்கு வேட்டைக்கறி கொண்டு வா நான் விரும்பும் முறையில் சுவையான உணவுகளை சமைத்து என்னிடம் கொண்டு வா நான் அவற்றை உண்பேன் நான் சாகுமுன் உனக்கு மனமாற ஆசி வழங்குவேன் என்றார் ஈசாக்கு தம் மகன் ஏசாவிடம் பேசியதை ரபேக்கா கேட்டுக்கொண்டிருந்தார் வேட்டையாடி வேட்டைக்கறி கொண்டு வருமாறு ஏசா காற்றுக்கு புறப்பட்டவுடன் ரபேக்கா தம்முடன் வீட்டில் வைத்திருந்த தம் மூத்த மகன் ஏசாவின் உடைகளில் சிறந்தவற்றை தம் மகன் யாக்கோபுக்கு உடுவி உடுத்துவித்தார் அவன் கைகளையும் மிருதுவான கழுத்தையும் வெள்ளாட்டுக் குட்டிகளின் தோலால் மூடினார் அவர் சுவையான உணவு வகைகளையும் தாம் சுட்ட அப்பங்களையும் தம் மகன் யாக்கோவின் கையில் கொடுத்தார் அவனும் அவற்றை தன் தந்தையிடம் எடுத்துச் சென்று அப்பா என்று அழைத்தான் அவர் மறுமொழியாக ஆம் மகனே நீ எந்த மகன் என்று கேட்க யாக்கோபு தன் தந்தையிடம் நான் தான் உங்கள் தலைப்பேரான ஏசா நீங்கள் சொன்னவாறு செய்திருக்கிறேன் எழுந்து உட்கார்ந்து என் வேட்டை பதார்த்தங்களை உண்டு மனமாற எனக்கு ஆசி வழங்குங்கள் என்றான் ஈசாக்கு தன் மகனை நோக்கி மகனே இது உனக்கு இவ்வளவு விரைவில் எப்படி அகப்பட்டது என்று கேட்க அவன் கடவுளாகி ஆண்டவரால் தான் எனக்கு இது நிகழ்ந்தது என்றான் ஈசாக்கு யாக்கோபிடம் மகனே அருகில் வா நீ உண்மையிலே என் மகன் ஏசாதானா என்று நான் உன்னை தடவி பார்த்து தெரிந்து கொள்வேன் என்றார் யாக்கோபு தன் தந்தை அருகில் வந்தான் ஈசாக் அவனை தடவி பார்த்து குரல் யாக்கோபின் குரல் ஆனால் கைகளோ ஏசாவின் கைகள் என்றார் அவன் கைகள் அவன் சகோதரன் ஏசாவின் கைகளைப் போல் ரோமம் அடர்ந்தவா அடர்ந்தவையாயிருந்ததால் அவனை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை எனவே அவனுக்கு ஆசி வழங்கினார் மீண்டும் அவர் நீ உண்மையிலே என் மகன் ஏசாதானா என்று வினவ அவனும் ஆம் என்றான் அப்பொழுது அவர் மகனே உண்பதற்கு வேட்டை பதார்த்தங்களைக் கொண்டு வா மனமார் நான் உனக்கு ஆசி வழங்குவேன் என்றார் அவ்வாறு யாக்கோவு கொண்டு வர அவர் அதை உண்டார் பின் அவன் திராட்சரம் கொண்டு வர அவன் அதை குடித்தார் அப்பொழுது அவன் தந்தை ஈசாக்கு அவனை நோக்கி மகனே அருகில் வந்து என்னை முத்தமிடு என்றார் அவனும் அருகில் போய் அவரே முத்தமிட ஈசாக் அவன் அணிந்திருந்த ஆடைகளின் நறுமணத்தை முகர்ந்து ஆசி வழங்கி உரைத்தது இதுவே இதோ என் மகனிடமிருந்து எழும்பு நறுமணமும் ஆண்டவன் ஆசி பெற்ற விளைநிலத்திலும் வாசனையாம் வானின் பனி மண்ணின் செழுமையும் மிகுந்த தானியமும் ரசமும் கடவுள் உனக்கு வழங்குவாராக நாடுகள் உனக்கு பணி புரிந்திடுக மக்கள் உனக்கு பணிந்திடுக உன் உண்டேன் உண்டன் சகோதரருக்கு தலைவண்ணி ஆகிடுவாய் உன் அன்பின் மைந்தர் உன்னிடம் பணிந்திடுவர் உன்னை சபிப்பார் சாபம் பெறுக உன்னை வாழ்த்துவார் வளமுற வாழ்க என்று ஆசி வழங்கினார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி